ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரூப் 4 2025 கேட்கப்பட்ட ஒரு Reasoning கேள்வி தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து தொடர்வரிசை கணக்கு தான். தொடர்வரிசைனாங்கட்டே இது வந்து நமக்கு ஈஸி தான் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் போவீங்க. ஆனால் வந்து அங்கே எக்ஸாமில் டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண முடியாது. ஏன்னா கூற்றுக்காரண கேள்விகளாக இருக்கிறதுனால கணக்குகள்லாம் வந்து டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண முடியாமே நிறைய மிஸ் பண்ணிட்டு வர்றீங்க. அப்போது இது எப்படி வந்து இந்த தொடர் வரிசையை பார்த்ததுமே நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணுறது, இது வந்து எது சம்மந்தப்பட்ட தொடர் வரிசைங்கிறத ஐடென்டிஃபை பண்ணால் தான் உங்களால் வந்து சீக்கிரத்தில் ஆன்சர் பண்ண முடியும். இது வந்து நீங்கள் உட்காந்துட்டு மேனுவலாக கால்குலேஷன் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப டைம் எடுக்கும். அதை பார்த்ததும் எப்படி வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணுறது அப்படிங்கிற ட்ரிக்கை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ இந்த தொடர் வரிசையை பார்த்ததும் இது எது சம்மந்தப்பட்ட தொடர் வரிசை அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஒரு வேல்யூக்கும் அடுத்த வேல்யூக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்குது, அதிகப்படியாக இருக்குது. இப்போ பாருங்களேன், 24 இருக்குது, சடனாக 252 போயிருக்கு. 252லேருந்து சடனாக 3120 போகுது. இது மாதிரி வித்தியாசங்கள் மிக அதிகப்படியாக இருந்தது அப்படின்னா அது வந்து அடுக்கு தொடர் சம்பந்தப்பட்ட வரிசை தான் அது. ஓகே, ஃபஸ்ட்டு இதில் வந்து ஃபஸ்ட்டு ரூல்ஸில் அதனுடைய வித்தியாசம் அதிகமாக இருந்தால் அது அடுக்கு தொடருங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். அடுக்கு தொடர்லேயே வந்து நிறைய வகைகள் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு n power n plus n, அதே மாதிரி n power n minus n, இது மாதிரி n cube plus n, n cube minus n, n square plus n, n square minus n, இது மாதிரி வந்து அடுக்கு தொடர் அமைப்பில் நிறைய இருக்குது. அப்போ இது எது சம்மந்தப்பட்ட அடுக்கு தொடர் அமைப்பு அப்படிங்கிறத நம்ம வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணணும். இப்போ முதல் வேல்யூ 0ன்னு வருது. அப்படி வந்தது அப்படின்னா இது வந்து ப்ளஸ் சிம்பிள் உள்ள அடுக்கு தொடர் அமைப்பே வராது, மைனஸ் தான் வரும். ஓகே, அதில் நம்ம n cube minus என்ன n square minus என்னான்னு கண்டுபிடிக்கணும். அப்படிங்கிறபோது நான்காவது வேல்யூ 200க்கு மேலே வருது அப்படின்னாவே அது n power n minus n அப்படிங்கிற அந்த அடுக்கு தொடர் ஃபார்மேட்டில் தான் இது இருக்குது. அப்போ மூணு ரூல்ஸ் நம்ம வந்து இந்த ஃபார்முலாவில் இந்த ஃபார்மேட்டில் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு மூணு ரூல்ஸ் சொல்லியிருக்கேன். ஒன்று வந்து வித்தியாசங்கள் அதிகப்படியாக இருக்கும்போது அது அடுக்கு தொடர், முதல் வேல்யூ 0வாக இருக்கும்போது அது ப்ளஸ்ஸாக இருக்காது, நான்காவது வேல்யூ 200க்கு மேலே இருக்கும்போது அப்போ n power n minus என்னன்னு தான் வரும். ஓகே, ஃபார்முலாவை வந்து நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டோம். அது கன்ஃபர்மேஷன் வந்து நான் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன் எப்படி வந்து n power n minus என்னில் இருக்குது அப்படின்னு. சாம்பிளுக்கு இப்போ இந்த மூணாவது வேல்யூவை எடுத்துப்போம். இப்போ என்னுடைய வேல்யூ வந்து மூணாவது பொசிஷனில் உள்ள எடுத்திருக்கோம். அப்போ என்னுடைய வேல்யூ 3.
அப்போ n power என்னன்னா 3 பவர் 3 மைனஸ் என்னன்னா 3. அப்போ 3 9, 9 3 27, 27 3 போச்சு அப்படின்னா நமக்கு 24 கிடைக்கும். அப்போ அந்த ஃபார்முலா தான் அப்படிங்கிறத கன்ஃபர்மேஷன் பண்ணியாச்சு. ஓகே, அதுவும் முடிஞ்சிச்சு. இப்போ நமக்கு எத்தனாவது பொசிஷனில் உள்ளது கேட்டிருக்காங்க? ஆறாவது பொசிஷனில் உள்ளது கேட்டிருக்காங்க. அப்போ என்னோட வேல்யூ என்ன? 6. அப்போ நமக்கு 6 பவர் 6 மைனஸ் 6 தான் நம்ம கண்டுபிடிக்கணும். 6 பவர் 6 மைனஸ் 6 தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த 6 பவர் 6ஐ எப்படி பிரித்து எழுதலாம்? 6 power 3 into 6 power 3 minus 6 அப்படின்னு பிரித்து எழுதலாம். ஓகேவா? இப்படி பிரித்து எழுதலாம். ஓகே, இந்த 6 பவர் 3 என்ன நமக்கு அது தெரியும். நம்ம ஒரு 10 வரைக்குமாவது கியூப் வேல்யூ படித்து வச்சுக்கணும். அப்போ 216 இன்டு 216 மைனஸ் 6. ஓகேவா? இதான் வந்து நமக்கு இதை தான் வந்து நம்ம சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும். 216 இன்டு 216 மைனஸ் 6. இது வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு கால்குலேட் பண்ண கஷ்டமாக தெரியும். அது நான் எப்படி சிம்பிளாக கால்குலேட் பண்ணலாம் எளிமையாக அப்படின்னு சொல்கிறேன். இப்போ 216 இன்டு 216 மைனஸ் 1, இப்போ ஒரு 216ஐ இங்கே போட்டுக்குங்க. இன்னொரு 216ஐ நம்ம என்ன பண்ணலாம், பிரிச்சுக்கலாம். 200 ப்ளஸ் 10 ப்ளஸ் 6 அப்படின்னு பிரிக்கலாம். 200 ப்ளஸ் 10 ப்ளஸ் 6ன்னு பிரிக்கலாம். மைனஸ் 6 வரும், அதை வந்து லாஸ்ட்டாக பார்த்துப்போம். ஓகேவா? இப்போது 200 ப்ளஸ் 10 ப்ளஸ் 6ன்னு பிரிச்சுட்டோமா? இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த 216ஐயும் 200ஐயும் பெருக்கிறோம். இது ஃபுல்லாக நம்ம கால்குலேட் கூட பண்ண வேண்டியதில்லை. ஒரு ரெண்டு இது பண்ணதுமே நம்ம வந்து ஆன்சரை கண்டுபிடிச்சிடலாம். 216ஐயும் 200ஐயும் பெருக்கணும்னா ஈராறு 12, மீதி 1, ஈரு 2 3, ஈரு 2 4, 43,200 வரும். அடுத்து 216ஐயும் 10ஐயும் பெருக்கும்போது உங்களுக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படின்னா 2160 வரும். 2160 வரும். இப்போ அடுத்தது வந்து 216ஐயும் 6ஐயும் பெருக்கணும். பெருக்கி 3ஐயும் கூட்டி அப்புறம் மைனஸ் 6ஆல் லெஸ் பண்ணணும். இவ்வளவு வேண்டாம், அவ்வளோ ஸ்டெப்பு போக வேண்டாம். இப்போ இந்த ரெண்டு வேல்யூவை மட்டுமே ஃபஸ்ட்டு கூட்டுங்களேன். கூட்டினீங்கன்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்ப்போம். 45,360 கிடைக்கும். 45,360 கிடைக்கும். இப்போ பாருங்கள், மற்றது கூட நம்ம கால்குலேட் பண்ணுறதுக்குள்ளே ஆப்ஷனை எலிமினேட் பண்ணி நம்ம ஆன்சரை கொண்டு வரலாம். நமக்கு என்ன கிடைச்சிச்சு? 45,360. அதுக்கு பிறகு பெருக்க வேண்டியதும் இருக்குது. அப்போ ஆன்சர் வந்து 45,000க்கு மேலே தான் இருக்கணும். அப்போ இது 45,000க்கு மேலே இருக்கா? இல்லை.
இது 45,000க்கு மேலே இருக்கா? இல்லை. இது 45,000க்கு மேலே இருக்கா? இல்லை. இப்போ ஆன்சர் என்ன? 46,650. இப்போ நான் இது வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு தான் இவ்வளோ நேரம் எடுத்துக்கிட்டேன். ஆனால் நீங்கள் அதை பார்த்ததுமே இப்போ அந்த ஆன்சரை கொண்டு வர முடியும். இதை வந்து நீங்கள் ஒரு டைமுக்கு ரெண்டு டைமாக ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா இது பார்த்த உடனே உங்களால் ஆன்சரை கொண்டுக்கிட்டு வர முடியும். இதில் வேறு ஏதும் புரியவில்லை என்றால் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். இதே மாதிரி உங்களுக்கு எதுவும் வந்து tricks தேவைப்படுது அப்படிங்கும்போது அதையும் வந்து கமெண்ட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் போட்டுட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.